என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய தந்தையினுடன் உடன் பிறந்தவர்களை பற்றி உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யாருக்கோ நம் அப்பன் வாக்கு சொல்கிறார் என்று நினைத்து என் குழந்தை நீ என்னை நீ விட்டு விடாதே. இது முழுக்க முழுக்க உனக்கான வாக்குதான். இது முழுக்க முழுக்க நான் உன்னோடு உனக்காக பேச வந்திருக்கின்ற வாக்கு என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக கொண்டு வந்து நினைக்கின்ற இந்த வார்த்தைகளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன் முன்னால் நான் இருந்து நடத்துவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் எதற்காக நம்முடைய தந்தையின் உறவுகளை பற்றி பேச வேண்டும் என்று நீ நினைக்கலாம். கருப்பன் எதற்காக இப்போது நம்மிடத்தில் இந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, நீ என்ன யோசித்தாலும் நான் எப்போதும் உனக்கு சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, எந்த நிலையில் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் எப்போதுமே இந்த கருப்பன் ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதை என்னவென்று நீ சற்று கவனிக்க வேண்டும். அப்படி நீ கவனிக்காய்விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒளித்து வைத்திருக்கின்ற ஏதாவது ஒரு விஷயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் இப்பேற்பட்ட விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் போது நான் உன் முன்னால் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தந்தையின் உறவுகளை பற்றி சொல்லி என்ன நல்லது நடக்கப் போகிறது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நான் சொல்ல வந்திருக்கின்றதை சரியான புரிதலுக்குள் எடுத்துக்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த உறவுகள் அங்கே செய்து கொண்டிருந்த விஷயம் என்ன தெரியுமா? எப்படிப்பட்டது? நீயோ அவர்களை நம்பி இத்தனை காலமும் இவர்கள் நல்லதுதான் செய்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த நேரம் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு உண்மை என்ன என்றால் இவர்களால் உனக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியதும் என்னுடைய கடமை அல்லவா? அதை தான் நான் செய்துவிட நினைக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றிவிட முடிவு செய்திருக்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை காலம் இந்த வாழ்க்கை இவர்களோடு தான் பயணித்து வந்திருக்கின்றது. ஆனால் சில காலமாகவே இவருடைய நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்பட்டிருக்கின்றது. சில காலமாகவே இவர்களுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. ஏதோ ஒன்றை அடைய வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு மட்டும்தான் இவர்கள் உன் குடும்பத்தோடும் உன் தந்தையோடும் பேசிக் கொண்டிருந்தார்கள். உன் தந்தையோ யார் என்ன சொன்னாலும் யார் எந்த விஷயத்தை சொன்னாலும் சற்றென்று மனம் இலகி விடுவார்கள். யார் என்ன கேட்டாலும் தனக்கு தான் பிள்ளைகளுக்கும் இருக்கின்றதே என்ற எண்ணத்தை பார்க்காமல் அன்பை வைத்து நம்மிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்கும்போது அது கொடுக்காமல் இருக்க முடியுமா என்று சொல்லி உடனடியாக அவர்களை கொடுக்கக்கூடியவராக இப்பேற்பட்ட ஒரு குணம் ஒருவருக்கு இருந்தால் அவர்களை நிச்சயமாக ஏமாற்றுவதுதானே மற்றவரின் நோக்கமாக இருக்க முடியும். ஏதாவது அவர்களை ஏமாற்றி இந்த வாழ்க்கையில் நாம் நல்லதை பெற வேண்டும் என்று நினைப்பதுதானே அவர்களின் நோக்கமாக எண்ணமாக இருக்க முடியும். இந்த எண்ணங்களை கொண்டு இவர்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன் குடும்பத்தோடு உறவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, உனக்கு இவர்களின் நடவடிக்கைகள் சில மாற்றங்கள் தெரிந்து கொண்டே இருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இவர்களுக்கும் நமக்கும் இடையில் சில தொலைதொடர்புகளை ஏற்படுத்திய போன்ற ஒரு உணர்வு உனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இவர்களின் பேச்சுவார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் உனக்கு வேண்டாதவைகளை தேடி பேசுவதும் என்று இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களை நான் சற்று கவனிக்க வேண்டியது அவசியம் அல்லவா? ஏதோ ஒரு விஷயத்திற்காக தான் இது போன்று நடக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். நான் உன் அப்பன் கருப்பன் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன். இவர்களை உன் தந்தையிடமிருந்து ஒரு விஷயத்தை நீ பறிதொடுக்க திட்டமிடுகிறார்கள். என் பிள்ளையே, தீட்டிக் கொண்டிருக்கும் அந்த திட்டமானது அதை கூட்ட கூட்டமாக உன் தந்தை ஒருவரின் மீது அன்பை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வேண்டுமென்றே இவர்கள் உன்னுடைய தந்தையின் மனதை காயப்படுத்த நினைக்கின்றார்கள். வேண்டுமென்றே இவர்கள் உன்னுடைய தந்தையின் மனதில் நீங்காத கஷ்டத்தை கொடுத்து துணிந்து விட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, நமக்கு சிறு வயதிலிருந்தே இத்தனை நன்மைகளையும் செய்த ஒருவரை நாம் காயப்படுத்த நினைக்கிறோமே என்ற எண்ணம் இவர்களுக்குள் ஒரு சிறிய அளவு கூட இல்லை. இவர் செய்த அத்தனை விஷயங்களும் எத்தனை பெரியது இவர்களிடத்தில் இருக்கவில்லையே. இவர்கள் செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களும் உனக்கு எப்போதும் சில விஷயங்களை உணர்த்துகின்றதல்லவா? என் அன்பு பிள்ளையே, அதுபோலதான் இன்றும் இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்த இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்களை கொடுத்திட்ட அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் அவர்களுக்கான சுயநலம் அங்கே இருக்கிறது என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன். சுயநலமான மனிதரிடத்தில் நான் பழகுவதை தவிர சுயநலமான எண்ணங்கள் கொண்டு இவர்கள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை இழக்க செய்திருக்கின்றது. நான் எப்படிதான் இது போன்ற உறவுகளோடு இனி பழக முடியுமோ என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாகிவிட்டது. நடப்பதையெல்லாம் நாம் என்னவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் என் குழந்தை வருத்தப்பட்டு நிற்கின்றாய் அல்லவா? யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று எதுவுமே புரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருந்து நமக்கு கஷ்டங்களையும் மனிதர்கள் எந்நேரமும் நமக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நம்மிடத்தில் கொடுக்காமல் எந்த நேரமும் நமக்கான சந்தர்ப்பத்தை நமக்கு உருவாக்கி கொடுக்காமல் அத்தனையும் அவர்களே பறித்து கொள்கிறார்கள் என்னும் போதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இது மட்டுமா, உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளையும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். யார் பெரியவர்கள் யார் சிறியவர்கள் என்று நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் அடைகிறார்கள் என்பது போல யார் வசதியாக வாழ்கிறார்கள், யார் என்னெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். இவர்களின் இந்த வாழ்க்கையில் ஒப்பிடுதலில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்குமே பல வேறுபாடுகள் ஏற்பட தொடங்கியது. இதுவே இவர்களின் முழு நேர வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நினைக்கின்றார்களோ அதை தான் இவர்கள் செய்துவிட முடிவு செய்திருக்கிறார்கள். இவர்களின் எண்ணங்கள் எப்போதுமே தெளிவாக இல்லை. இவர்களின் செயல்கள் எப்போதுமே உண்மையானதாக இல்லை. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இவர்கள் ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதே இவர்களின் ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நாம் இவரிடத்திலிருந்து எப்படி அன்பை எதிர்பார்க்க முடியும்? இவரிடத்திலிருந்து எப்படி ஒரு நல்ல நட்பை எதிர்பார்க்க முடியும்? இத்தனை காலமும் உன்னுடைய தந்தையை அவர்களின் தேவைக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் நான் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்திருக்கின்றேன் அல்லவா? இனியும் இதனை விட்டுவிட முடியாது. இனியும் இந்த சூழ்நிலைகளை அப்படியே இருக்க விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு பிள்ளையே, உன் தந்தைக்கும் இவர்களின் மனநிலையை உணர்த்த வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒருவேளை தந்தை இல்லாத குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் மேலும் இவர்கள் பல ஏமாற்றங்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனால் எந்த விஷயத்துமே இவர்கள் அறிவுரைகளின்படி செய்ய வேண்டாம். உன் தந்தைக்கு இவர்கள் யார் செய்திருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியும் அல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது உனக்கு புரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது என் தங்க பிள்ளையே, யாரை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டாம். இவர்களுடைய எண்ணங்கள் இதுதான் என்று நான் சொல்லும் போதுதான் தெரிந்ததா, அல்லது அதற்கு முன்பே உனக்கு தெரிந்ததா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். கருப்பண்ண சாமி எதற்காக இன்று இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன் என்பதையும் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு எடுத்துரைப்பதில்லை. நான் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. உன்னிடத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த விஷயம் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு உனக்கான மனநிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து என் பிள்ளை நீ தாண்டி இந்த வாழ்க்கையில் நமக்காக இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்ய வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இவர்களுடைய எண்ணங்கள் உனக்கு தெரிந்த பிறகு, இந்த பழக்கம் உனக்கு தெரிந்த பிறகு, தேவையற்றது என்பதையும் இவர்களுடைய எண்ணத்தை முழுமையாக உணர்ந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை நீ இது தேவையில்லாதது, இந்த ஒரு நட்பையும் நான் வளர்த்து கொள்ளக்கூடாது, நடப்பது எல்லாம் நன்மைக்கு தான் என்பதையும் உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக தெய்வமே முன்னின்று உனக்கு பதிலடியை தேடி கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. தெய்வத்தை நினைத்து பயமில்லாதவர்கள்தான் இது போன்ற காரியங்களை எப்போதும் செய்து கொண்டிருப்பார்கள்.
என் பிள்ளையே, தெய்வம் நம்மை என்ன செய்துவிடும் என்கின்ற எண்ணம்தான் இவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த எண்ணங்களை என் பிள்ளை நீ எல்லாம் இவர்கள் மாற்ற வேண்டிய கட்டாயம் இப்போது வந்துவிட்டதல்லவா? நமக்கில்லை ஏன் தெரியுமா? அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக காத்து நிற்கும் என்பதையும் மறந்து விடாதே. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு நொடி நினைத்து நினைத்து பார்த்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கான தைரியம் எல்லாம் தானாகவே பிறந்துவிடும். நீ எப்போதும் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாகவே உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். சுற்றி இருக்கின்ற உறவுகளை நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ ஏமாறுகின்ற உறவுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எப்போதுமே நம்மை சந்தோஷப்படுத்துகிறார்களோ இல்லையோ, எப்போதும் நம்மிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காமல் இருக்கின்றவர்களை நாம் அருகில் வைத்து கொண்டிருப்பதால் அதில் போதுமல்லவா? இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கான மன நிறைவு நிச்சயமாக கிடைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் மன நிறைவு உனக்கான நம்பிக்கையும் உனக்கான மனநிறைவும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த கருப்பன் சொல்ல வந்த விஷயத்தை புரிந்து கொண்டாய் அல்லவா? உன்னுடைய தந்தை வெளி உறவுதான் இதனை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் எண்ணங்களில் உண்மை இல்லை, இவர்களின் செயல்களில் தூய்மை இல்லை. எதை செய்து உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை நிச்சயமாக எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இது போன்ற உறவுகளை நினைத்து காண்பித்து கொடுக்கின்ற தெய்வங்களுக்கு நன்றி சொல்லி எப்போதுமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் போதும். உன் தந்தையின் நிலை கண்டால் மனதிற்கு நிச்சயமாக வேதனையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இதுதானே உண்மை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய மிக பெரிய உண்மை அல்லவா? என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.